ஆருத்ரா தரிசனம். திருவாதிரை என்றால் சமஸ்கிருதத்தில் ஆர்த்ரா. அதனால்தான் இதற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் வந்தது. ஒருமுறை திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த பெருமாளின் முகம் மகிழ்ச்சியில் திளைக்க அதன் காரணம் என்ன என்று ஆதிசேஷன் கேட்கிறார். திண்ணையில் சிவபெருமான் புரியும் நடனமே தன் மகிழ்ச்சிக்கு காரணம் என பெருமாள் சொல்கிறார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை காண ஆதிசேஷன் பதஞ்சலி முனிவராக பிறப்பெடுத்து சிவபெருமானை நோக்கி தவம் புரிகிறார். சிவபெருமான் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்று பதஞ்சலி முனிவருக்கு தில்லையில் ஆனந்த தாண்டவம் புரிந்து ஆருத்ரா தரிசனம் தந்து ஆட்கொண்டார். இதன் காரணமாகவே மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்தாண்டிற்கான ஆருத்ரா தரிசனம் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு நலன்களையும் பலன்களையும் வாரி வழங்கக்கூடியது. ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அருகில் இருக்கும் பழமையான சிவாலயங்களுக்கு சென்று ஈசன் அருள் பெற்று பலனடைக.